அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று ஆடி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரத்திற்கான மிக அற்புதமான ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரமும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் முழுக்க முழுக்க அம்பாளுடைய வழிபாடுகள் நம்ம என்ன செஞ்சாலுமே நமக்கு நல்ல பலன்கள் தரும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பதிவுல நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி அந்த வகையில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஆடி மாதத்தோட செவ்வாய்க்கிழமை. அப்படி பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் பகவான் தான் நம்முடைய கடன் பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணமாக இருக்கார். அம்பாள், முருகன், செவ்வாய் முருகன், அதோடு சேர்ந்து கிருத்திகையும் இன்றைக்கி இருக்குது. அப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா வகையிலையும் நமக்கு வந்து ஒரு நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்த இந்த ஒரு நாளில் நம்முடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியில் வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரணும்னா அதற்கு அம்பாளோட அனுகிரகம் கண்டிப்பாக தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம், முருகனுடைய அருளாசி, இது எல்லாமே தேவை. அதனால் இன்றைய நாளை நீங்கள் தவற விடக்கூடாது. இன்றைக்கி வரக்கூடிய முக்கியமான அந்த ராகு காலத்தை அந்த நேரத்தில் நம்ம வந்து செய்யணும். இப்போ நம்ம வந்து பதிவே நம்ம தாமதமாக தான் பார்த்தோம், இல்லாட்டி பதிவு நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் நீங்கள் இது பண்ண வேணாம். அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். ஏன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகனுடைய அருளாசி கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் ஹோரை, அந்த அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமை எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்போ அந்த நாளில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நீங்கள் தவறாமல் இதை பண்ணால் போதும். இப்போ வேலைக்கு போகிறவங்க, வெளியில் போகிறவங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே வேறு ஒரு நேரம் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அப்படி ஒரு முடியவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அந்த ராகு கால நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்ம செய்கிறப்ப தான் உங்களுக்கு இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வர மூணு டு நாலரை தான் ராகு கால நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேர்கிட்ட கடன் இருக்கோ, அதாவது நம்ம ஒரு நகை கடனாக இருக்கலாம், தனிநபர் கடனாக இருக்கலாம், இல்லை வெளியாளுங்க கிட்ட இருக்கலாம், பக்கத்தில் வாங்கியிருக்கலாம், எத்தனை ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாலும் பரவாயில்ல, நாலஞ்சு பி நம்ம பிரியாணி இலைகள் எடுத்துக்கணும். இதற்கு இப்போ ஒரு அஞ்சு பேர்கிட்ட நம்ம வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு பேர்கிட்ட கடன் இருக்குன்னா அஞ்சு பிரியாணி இலையை நம்ம எடுத்துக்கணும். அந்த பிரியாணி இலையில் யார்கிட்ட கடன் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேர், அந்த கடன் தொகை அது மட்டும் நீங்கள் எழுதிட்டு, பேங்க்கில் வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த பேங்க்கோட பேர், அதற்கான கீழே வந்து எவ்வளவு அமௌண்ட்டு அது மாதிரி நீங்கள் எழுதிக்கணும். இப்போ நகை நிறைய பேர் அடமானம் வச்சுருப்பாங்க. அப்படின்னாலுமே நீங்கள் நகை அடமானம் வச்ச கடையாக இருக்கட்டும், வங்கியாக இருக்கட்டும், அதோட அந்த பேர் கீழே அதோட நம்முடைய எவ்வளவு, இப்போ ஒரு லட்சமாக இருக்கலாம், ரெண்டு லட்சமாக இருக்கலாம், ஐம்பதாயிரமாக இருக்கலாம், எவ்வளவு தொகையோ அந்த தொகையை அந்த விவரங்களாக நீங்கள் எழுதிட்டு தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு கட்டி கற்பூரத்தை நீங்கள் வச்சுருங்க. இதை சாமி ரூமில் பண்ணணுமா வெளியில் பண்ணணுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இதை உங்கள் வீட்டோட வரவேற்பறையில் வச்சு இந்த பரிகாரத்தை தாராளமாக பண்ணலாம். இந்த தாம்பூலத்தட்டுக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக உட்காந்து, அதுவும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் சென் பண்ணுறப்ப நம்முடைய துர்க்கை அம்மன், உங்களுடைய குல தெய்வம் முருகபெருமான், இவங்க மூணு பேருமே நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் ஓம் தும் துர்காயை நமக. அந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லணும். எளிய ஒரு வரி மந்திரம் தான். அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு இந்த தாம்பூலத்தட்டில் இருக்க அந்த சூடத்தை நீங்கள் கொளுத்திடணும். கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கப்பே நம்முடைய கடன் அந்த பிரியாணியில் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒவ்வொரு இலையாக ஒவ்வொரு இலையாக அந்த நெருப்பில் எடுத்து போட்டுறணும். அவ்வளோதான். அதாவது தட்டில் கட்டி கற்பூரம் வச்சுட்டு நம்ம எழுதியிருக்க ஒவ்வொரு பிரியாணி இலையாக அந்த நெருப்பில் எடுத்து போடணும். அப்படி ஒவ்வொரு இப்போ ஒரு பிரியாணி இலையை போடுறப்ப நீங்கள் ஓம் ருண நாசினி நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அடுத்த இலை போடுறப்ப இதே மாதிரி ஓம் ருண நாசினி நமோ நமக அப்படின்னு ஒவ்வொரு இலைக்காக நீங்கள் வந்து இதே மாதிரி போட சொல்லணும். மந்திரத்தை இத்தனை தடவை தான் சொல்லணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ஆழ் மனசில் மந்திரத்தை சொல்லிகிட்டே நீங்கள் இந்த பிரியாணி இலையெல்லாம் போட்டு நெருப்பில் போட்டு பொசுக்கிட்டால் உங்களுடைய எல்லா கடன்களுமே சீக்கிரமாக அடைய தொடங்கிடும். எப்பயுமே பிரியாணி இலையில் பண்ணக்கூடிய எந்த ஒரு தாந்திரிக பரிகாரங்களுக்கு ரொம்ப சக்தி இருக்குங்க. அதே மாதிரி நம்ம துர்க்கை அம்மனுடைய இந்த மந்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் சேர்த்து பண்ணுறப்ப அது டபுள் மடங்கு சக்தியாகி நமக்கு நிச்சயமாக நம்முடைய கடன்களானது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக நடக்கும். இதற்காக எப்படி கடன் அடையும், வானத்திலிருந்து பணம் கொட்டுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த வித மேஜிக் எதுவும் கிடையாது. நமக்கு பிரச்சனையானது எந்த ரூபத்திலிருந்து நமக்கு அது சொல்யூஷன் கிடைக்குன்னே தெரியாமல் திக்கு தெரியாமல் நம்ம தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த துர்க்கை அம்மன் நல்ல ஒரு வழி காமிச்சு கொடுப்பாங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை மூலமாக பணம் வரலாம். நஷ்டமாக ஓடிட்டுருக்கு தொழில் அப்படின்னு ஒரு லாபம் மூலமாக இல்லை நமக்கு லாபம் பெருகி கூட வருமானங்கள் வரலாம். அது நான் அது மாதிரி குடும்பத்தில் வருமானத்திற்கு வரக்கூடிய எல்லா தடைகளும் முட்டுக்கட்டைகளும் பிரச்சனைகள் எல்லாமே விலகும். வருமானங்கள் வர வர குடும்பத்தில் நல்ல பணம் பெரு நமக்கு பணமானது பெருகும். பணம் பெருக பெருக என்னாகும், நம்முடைய கஷ்ட காலத்துக்கு எல்லாமே ஒரு முடிவு கிடைக்கும். அதனால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே தானாக சரியாகி கடன் பிரச்சனைகளும் சரியாயிரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுடைய கடனை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு கூட பிரபஞ்சம் இந்த ஒரு வழியை கூட உங்கள் கண்ணில் காமிச்சு கொடுத்துருக்கலாம். அதனால் ஆடி மாதத்தில் ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்படி இந்த பதிவு ரொம்ப தாமதமாக தான் பார்த்தோம் அப்படின்னா கூட ஆடி மாதம் நமக்கு முடிஞ்சிட்டா கூட பரவாயில்ல, எப்பயாச்சும் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமையில் இந்த கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.